தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுகின்ற முடிவை எடுத்தது, அந்த முடிவுக்கு அவர் தள்ளப்பட்டிருக்க கூடாது என்பதுதான். அண்ணன் OPS அவர்கள் 3 முறை அந்த இயக்கத்துல முதலமைச்சர் வாய்ப்பை பெற்று இருந்தவர்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
என்னை பொறுத்தவரை அது போன்ற முடிவையெல்லாம் அவர் எடுக்குவார் என்று நான் நம்பவில்லை. திரு OPS அவர்கள் சமாதானப்படுத்தப்பட்டு மீண்டும் பழைய கூட்டணியில வரணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.
அமமுகவிற்கு O Paneerselvam வந்தால் அழைப்பு ஏற்கப்படுமா?
எனது நண்பர் அவர்.
O Paneerselvam தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருக்காரு. அவர் ttv dhinakaran, நீங்க ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அவர் வெளியே போயிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அண்ணன் பன்னீர்செல்வம் இது போன்ற ஒரு முடிவு எடுத்தது உண்மையிலேயே தனிப்பட்ட முறையில எனக்கு வருத்தம் அளிக்கிறது. அவர் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுகின்ற முடிவை எடுத்தது துரதிருஷ்டவசமானது. அந்த முடிவுக்கு அவர் தள்ளப்பட்டிருக்க கூடாது என்பதுதான் எனது கருத்து.
தள்ளப்பட்டதற்கு யார் காரணமா இருக்கு, என்ன காரணமா இருக்கு?
அது உலகத்துக்கே தெரியும் யார் காரணம் என்னன்னு. அதை போய் நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேணாம். அவரை மீண்டும் சமாதானப்படுத்தி எங்கள் கூட்டணிக்கு கொண்டு வர டெல்லியில உள்ள பாஜக தலைவர்கள் முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்துல உங்கள் மூலம் நான் சொல்கின்ற வேண்டுகோள்.
O Paneerselvam நேரடியாவே நயினார் நாகேந்திரன் தான் சந்திப்புக்கு அவருக்கு விருப்பம் இல்லை, அவர் தான் தடுத்தாரு, தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டெல்லாம் பல குற்றச்சாட்டை சொல்றாரு.
இப்ப அண்ணன் பன்னீர்செல்வம் எங்க கூட்டணியிலிருந்து கனத்த இதயத்தோட வெளியேறியிருக்கார். அவருடைய ஆதங்கங்கள் என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும். ஊடகத்தை சேர்ந்தவர்கள், அரசியல் உள்ளவர்கள், பொதுமக்கள் அனைவருக்குமே தெரியும். அவரை எங்கள் கூட்டணிக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கு டெல்லியிலே உள்ள பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் முயற்சி எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்துல ஒரு சரியான கருத்தாக இருக்கும். தவிர அதை தாண்டி நீங்க சொல்ற மாதிரி அதை போஸ்ட்மார்ட்டம் பண்றதை நான் விரும்பவில்லை.
நீங்க அதற்கான முன்னெடுப்பு எடுக்க போறீங்களா?
நான் அவரோட தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கேன்.
நீங்க வந்து
அதுபோல டெல்லியில உள்ளவர்களுக்கும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கேன்.
உங்களுக்கு அந்த நெருக்கடி இருக்கா சார்?
எந்த நெருக்கடி?
அவருக்கு ஏற்பட்ட அதே நெருக்கடி
உங்களுக்கு தெரியும். எவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலையில 2017 அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு நான் சிறைக்கெல்லாம் சென்று வந்த பிறகு கூட அம்மாவின் கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக எப்பேற்பட்ட இக்கட்டுகளை எல்லாம் தாங்கி வந்தவன் நான். என்னை பார்த்து உங்களுக்கு இக்கட்டு இருக்கான்னு கேட்கறது எனக்கு உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது.
திரு OPS.
அவர்கிட்ட கேட்கும்போது திமுகவுடன் கூட்டணி வைப்பீங்களா? குறிப்பா ஜெயலலிதா அவங்க தீய சக்தின்னு சொன்ன திமுகவுடன் கூட்டணி வைப்பீங்களா? எதிர்காலத்துல எது ஒண்ணு நடந்து சொல்றாரு, அது வந்து எப்படி ஏற்றுக்கொள்றீங்க?
இல்ல, ஒரு கோபத்தில் அவர் பேசுவதாகத்தான் நான் இருக்கிறேன். ஏன்னா இதற்கு முன்பு சென்ற தலைவர்கள், அது மறைந்த ஆரம்பியாக இருக்கலாம், அண்ணன் திருநாவுக்கரசாக இருக்கலாம், அண்ணன் KKSR ஆக இருக்கலாம், அதுபோல முத்துசாமி அவர்கள், கண்ணப்பன் அவர்கள் போல ரகுபதி, சேகர்பாபு வரை பலர் அங்கே சென்றிருக்கலாம். அவர்கள் எல்லாம் அமைச்சர்களாக இருந்தவர்கள். ஆனால் அண்ணன் OPS அவர்கள் 3 முறை அந்த இயக்கத்துல முதலமைச்சர் வாய்ப்பை பெற்று இருந்தவர். என்னை பொறுத்தவரை அது போன்ற முடிவெல்லாம் அவர் எடுக்குவார் என்று நான் நம்பவில்லை. அது போன்ற நீங்கள் நினைப்பது போன்ற எந்த முடிவையும் அவர் எடுத்திருப்பதாகவும் எனக்கு தெரியவில்லை.
சரி, இப்போ நீங்க
ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி ஓபிஎஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது.
ஏற்கனவே அவர் வந்து திமுக அவரை கள்ள உறவு வைத்திருந்தார், சட்டசபையில வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து சினிமா வச்சிருந்தாங்க, சசிகலா அவர் வச்சிருந்தாங்க. இப்ப நேரடியா வீட்டுல போய் அவங்க சந்திச்சிருக்காரு. இது வந்து
ஏங்க, அவர் தான் சொல்றாருங்க, பழைய குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் நீங்க இப்ப எடுத்து கேட்கிறீங்க. முதல்வர் அவர்கள் உடல் நலம் விசாரிப்பதற்காகத்தான் இவர் சென்றாரு அப்படின்னு அவரும் சொல்றாரு. முதல்வர் அவர்களும் அதுக்காக அவர் வந்ததுக்கு நன்றி தெரிவித்து அவருடைய செய்தி வெளியிட்டிருக்காரு. இதை தாண்டி உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் இந்த நேரத்துல பதில் சொல்வது நன்றாக இருக்காது.
அவர் அரசியல் இணைந்த நண்பரும் இல்லை எதிரியும் இல்லை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு.
இல்ல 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 சார், இல்ல இல்ல சார், அவர் அதுதான் சொல்ற, ஒரு கோபத்தில் அவர் தன்னை அவமானப்பட்டு விட்டதாக உணர்ந்து தனது சுயமரியாதை முக்கியம் என்று கருதுகிற பொழுது சில வார்த்தைகள் வெளியிடுகிறார்.
சார்,
சார் தேசிய
பாஜக
ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓபிஎஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கப்பட்டது.
உறவு இருந்தாலும் நீங்க வந்து தொடர்ந்து வந்து
இந்த அலையன்ஸ் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த மரியாதை கொடுக்கப்படலன்னு நினைக்கிறீங்களா?
நான் திரு OPS அவர்கள் சமாதானப்படுத்தப்பட்டு மீண்டும் பழைய கூட்டணியில வரணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதனால உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் எடுத்து அதை எதை பெரிதாக்க விரும்பவில்லை.
சார் நீங்க
ஆரம்ப கட்டத்திலிருந்து ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவா பாஜக இருக்கு செயல்படுதுன்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். நேற்று முன்தினம் O Paneerselvam பேசும் பொழுது பாஜக எங்களுக்கு எதுவுமே செய்யல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாரு.
இந்த கேள்விகள் எல்லாம் நீங்க பாஜக சேர்ந்தவர்களை தான் கேட்கணும்.
நீங்க அந்த அலையன்ஸ்ல இருந்துட்டு
ஏன்னா அவர் 7 வருஷமா பாஜகவோட நல்ல உறவுல உள்ளவர். நான் கடந்த ஓராண்டாகத்தான் பாஜக கூட்டணிக்கு 24ல தான் சென்றேன். என்னை விட அதிகமாக அங்கே கடந்த 7 ஆண்டுகளாக அவர் அவர்களோடு பழகி வந்தவர். அவர் சொல்கின்ற குற்றச்சாட்டுகளை பற்றி எனக்கு தெரியாது. நானும் அவரும் நல்ல நண்பர்களாக இருந்தாலும் சில முறை அவரது ஆதங்கங்களை என்னிடம் சொல்லியிருக்கிறாரே தவிர இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு அவர் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுகிறேன் என்று எடுத்த முடிவுக்கு முதல் நாள் கூட நான் அவர்கிட்ட பேசியிருக்கேன், வேறு பல விஷயங்கள் பேசியிருக்கோம். ஆனா அந்த முடிவு எடுத்தது எனக்குமே அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இதுதான் யதார்த்தம். அவர் அந்த முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும். டெல்லி அமித்ஷா அவர்களின் முயற்சியால் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எங்கள் கூட்டணி வலுப்பெற்று வருகிறது. அதனால் அமித்ஷா போன்ற அனுபவமிக்க தலைவர்கள் திரு பன்னீர்செல்வம் எங்களுக்கு வேண்டும் என்பதை உணர்ந்திருப்பார்கள். அவர்களும் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதனால் அவரை மீண்டும் எங்கள் கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை டெல்லியிலே உள்ள பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் தமிழ்நாட்டிலே உள்ள முக்கியமான பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்களும் எடுக்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின், இன்னும் சொல்ல போனால் எனது எண்ணம்.
ஆனா இபிஎஸ்
அதுதான், அதான் எனது கோரிக்கை.
அமமுகவிற்கு O Paneerselvam வந்தால் அழைப்பு ஏற்கப்படுமா?
இதை எனது நண்பர் அவர். நீங்க அரசியல் எல்லாம் தாண்டி நாங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். உங்க கட்சிக்கு அவர் வந்து அழைப்பீங்களான்னு சொல்லி நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொன்னா அது அநாகரிகமாக இருக்கும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.